வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதிகாரம் எண்பத்தி அஞ்சு, புல்லறிவாண்மை. வள்ளுவர் வந்து இந்த குறிப்பிட்ட அறியாமையை பத்தி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம்.
இதுல இருக்கிற கருத்துக்களும் அப்புறம் இதுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு மாடர்ன் கனெக்ஷன் இருக்கிறத பத்தியும் பேச போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
முதல்ல இந்த புல்லறிவாண்மைனா என்ன? திருக்குறள் படி இது எதை குறிக்குது? சும்மா அறிவு கம்மியா இருக்கிறதா இல்ல வேற ஏதாவதா?
இது இது வந்து வெறும் அறிவு கம்மியா இருக்கிறது இல்ல. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, தனக்கு சரியா தெரியாத விஷயத்த கூட தெரியும்னு ஒரு ஒரு திமிரோட நினைச்சுக்கிறது.
ஓ, அகங்காரம் மாதிரி.
அதேதான், ஒரு விதமான அறியாமையோட அகங்காரம். இது வந்து சொல்லப்போனா தப்பான முடிவுகளுக்கு கொண்டு போய்விடும்.
சரி சரி, அப்போ இது வெறும் அறியாமை இல்ல, அறியாமையே அறிவுன்னு நினைக்கிற ஒரு மனநிலை. இதுக்கே இவ்வளோ ஆழம் இருக்கா? சரி, இப்போ நீங்க சொன்ன அந்த மாடர்ன் கனெக்ஷன் அதுக்கு வருவோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ChatGPT மாதிரி டூல்ஸ் இருக்கு இல்லையா இப்போ?
ஆமாம்.
அத ஒரு Second Brain மாதிரி, அதாவது நம்ம அறிவுக்கு ஒரு துணையா பயன்படுத்தாம விடுறது கூட இந்த புல்லறிவாண்மையோட ஒரு வெளிப்பாடுன்னு ஒரு கருத்து இருக்கு. அது எப்படி?
ஆமா, இந்த Second Brainங்கிற ஐடியா, அதாவது நம்ம மூளைக்கு வெளியே அறிவை சேமிச்சு ஒழுங்குபடுத்தி தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்றதுக்கு உதவுற கருவிகள்.
ம்
இத நாம சரியா பயன்படுத்திக்காம இருக்கிறதுக்கும் வள்ளுவர் சொல்ற புல்லறிவாண்மைக்கும் என்ன தொடர்புன்னு யோசிக்கிறது. அது உண்மையிலே ஒரு ஆச்சரியமான கோணம்தான்.
எப்படி இது பொருந்தும்? ஒரு கருவியை பயன்படுத்தாதது எப்படி புல்லறிவாண்மை ஆகும்? பயமா இருக்கலாம், இல்ல சோம்பேறித்தனமா இருக்கலாம்.
அங்கதான் விஷயம் இருக்கு. புல்லறிவாண்மைங்கிறது தனக்கு இருக்கிற அந்த கொஞ்ச நஞ்ச அறிவே போதும், இதுக்கு மேல எதுவும் தேவையில்ல அப்படின்னு ஒரு இருமாப்புல இருக்கிறது. அப்படிதானா?
ஆமா.
அதே மாதிரி இப்ப நம்ம அறிவை இன்னும் அதிகப்படுத்திக்க, நம்ம புரிதலை ஆழப்படுத்திக்க நிறைய நவீன கருவிகள் இருக்கு.
இருக்கு.
அதெல்லாம் வேணாம், என் சொந்த அறிவே என் ஞாபக சக்தியே எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிற மனப்பான்மை, அதுவும் ஒரு வகையில தனக்குத்தானே ஒரு எல்லையை வகுத்துக்கிற மாதிரி இல்லையா?
ஆமா, புரியுது.
வள்ளுவர் சொல்ற அறியாமையோட விளைவும் இதுதானே. தன் எல்லைய தன் வரம்ப உணராம இருக்கிறது.
அப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரு விஷயம் இன்னைக்கு நாம டெக்னாலஜி எப்படி பார்க்கறோம், எப்படி யூஸ் பண்றோங்கிறத விட கனெக்ட் ஆகுதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
நீங்க சொன்ன மாதிரி இது அகங்காரமா இருக்கலாம், இல்ல சில சமயம் அந்த டெக்னாலஜி மேல ஒரு பயம், இல்ல அதை கத்துக்கிற சோம்பேறித்தனம், எதுவா வேணா இருக்கலாம். ஆனா முடிவு ஒண்ணுதான்.
என்ன முடிவு?
நம்ம அறிவோட எல்லையை நாமளே சுருக்கிக்கிறோம்.
கரெக்டா சொன்னீங்க. அதுதான் பாயிண்ட். புல்லறிவாண்மைங்கிறது தெரியாததை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிற ஆபத்தை பத்தி பேசுது. இந்த மாடர்ன் பார்வை என்ன சொல்லுதுன்னா, நம்ம கிட்ட இருக்கிற இந்த அறிவுக்கான கருவிகளோட நம்ம உறவை கொஞ்சம் மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லுது.
ம்
இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம லிமிட்ஸ தாண்டி போறோமா, இல்ல இதெல்லாம் வேணான்னு ஒதுக்கிட்டு வள்ளுவர் எச்சரிச்ச அதே அறியாமைக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கோமா? இதுதான் நாம நம்மள கேட்டுக்க வேண்டிய கேள்வி.
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. அப்போ இறுதியா கேக்குறவங்களுக்கு ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இன்னைக்கு இவ்ளோ தகவல் இருக்கு, இவ்ளோ கருவிகள் இருக்கு. இதெல்லாம் வள்ளுவர் பார்த்திருந்தா என்ன நினைச்சிருப்பாரு? நாம இதெல்லாம் புல்லறிவாண்மையை ஜெயிக்கிற ஆயுதமா பயன்படுத்துறோமா?
இல்ல.
இல்ல சில சமயம் வர்ற தகவலை எல்லாம் அப்படியே நம்பி அதோட உண்மைத்தன்மையை செக் பண்ணாம ஒரு புதிய வகை அறியாமைக்குள்ள நாமளே போயிடுறோமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.